ஒரு குடும்பத்தினர் புதிதாக ஒரு வீட்டுக்கு குடி வந்தாங்களாம். அப்போது அந்த வீட்டில் இருக்க அப்பா தன்னோட மகளை கூப்பிட்டு சொன்னாராம், நீ பக்கத்தில் போய் நம்மளுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாத்தையும் ஒரு விருந்து சாப்பிட்றதுக்காக கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அவங்களுடைய அடுக்குமாடி குடியிருப்புலேருந்து கீழே இறங்கி போய் நின்றுட்டு ஐயையோ ஆபத்து ஆபத்து யாராவது வாங்க வாங்கன்னு கத்துறா. அப்போது அதை பார்த்துட்டும் சில பேர் கண்டுக்காமல் போகிறாங்க. அப்போது ஒரு சிலர் மட்டும் வந்து என்னாச்சு அப்படின்னா, எங்கள் வீடு வந்து தீ பிடிச்சிருச்சு, எங்கள் வீட்டில் நெருப்பு வருது, என்னன்னு கொஞ்சம் பாருங்கள், உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறா. அப்போது இவ சொன்னதை கேட்டு கொஞ்சம் பேர் இவ பின்னாடி வர்றாங்க. அப்போ அவங்கள கூட்டிகிட்டு வர்றா. அப்போ அவங்க அப்பா கேட்குறாங்க, என்ன நீ நம்மளுடைய நண்பர்கள் உறவினர்கள்லாம் கூட்டுவான்னு சொன்னால் நீ வந்து யாரை கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, அப்பா நம்மளுடைய நண்பர்கள் உறவினர்கள்ன்றவங்க யார்? நம்மளுடைய துன்பத்தில் வந்து பங்கெடுத்து கொள்கிறவங்க, நமக்கு ஒரு ஆபத்துங்கும் போது உதவி செய்கிறவங்க தான். அப்படி பார்த்தா இவங்க தான் நமக்கான நட்பு மற்றும் உறவு. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஆபத்து, எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சிலர் வந்து நம்மளுடைய நட்பாகவும் உறவாகவும் நினச்சவங்க வந்து கண்டுக்கலை, இவங்கெல்லாம் தான் வந்து நான் ஆபத்து வாங்கன்னு சொல்லும்போது வந்தாங்க. அதனால் இவங்க தான் நம்மளுடைய உண்மையான நட்பு மற்றும் உறவுகள். இவங்களுக்கு தான் நம்ம வந்து விருந்து கொடுக்கணும், நம்மளுடைய இன்பத்தை வந்து பகிர்ந்துக்கணும், துன்பமான காலத்தில் நமக்கு உதவி செய்கிறதுக்காக முன் வந்தவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறாங்க. இப்போ இதைத்தாங்க நம்மளுடைய வள்ளுவரும் சொல்கிறாரு. அதிகாரம் எண்பது நட்பாராய்தல்ல என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு கஷ்டம் வருது துன்பம் வருதுன்னா அதுவும் நன்மை தான். ஏன்னா அப்பேற்பட்ட கஷ்டத்தில் தான் நம்மளுடைய உறவுகள் யார், நட்பு யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. இது திருக்குறளில் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது குறளாக அமைஞ்சிருக்கு. கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். தீமை வந்தாலும் அதிலும் ஒரு நன்மை இருக்குது. ஏன்னா அந்த தீமை தான் நண்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நமக்கு அளந்து காட்டக்கூடிய அளவுகோலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நாமும் நம்மளுடைய நட்பு யார் உறவு யார் அப்படிங்கிறத நம்மளுடைய கஷ்ட காலத்தில் தெரிஞ்சு கொள்ளலாம். இல்லை நமக்கு ஒரு தீமை வந்ததுன்னா அதுவும் நன்மைதான். அதனால் நம்மளுடைய உண்மையான உறவுகளை பற்றி தெரிந்து கொள்ளாத ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம், நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கின்றேன்.